இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, தாயாம் திரு அவையானது இன்று புனித வின்சென்ட் தே பவுல் இவருடைய நினைவை கொண்டாட அழைக்கின்றது. பிரான்சில் காஸ்கினி என்ற நகரில் இவர் பிறந்தார். குருத்துவ படிப்பிற்கு பின் பாரிஸில் பங்குத்தந்தையாக பணியாற்றினார். சில ஆண்டுகளுக்கு பின் தந்தை பெருயில் என்பவரின் தோழமையினால் இவரது ஆன்மீகம் ஆழமடைந்தது. 40 வயதளவில் முற்றிலும் இறைவனுடன் ஒன்றியவராக வாழ்ந்தார். எங்கெல்லாம் இவரது தியாகத் தொண்டு தேவைப்பட்டதோ அங்கெல்லாம் முழுமையாக தம்மை அர்ப்பணித்தார். நாளடைவில் நிக்கோண்டி பெருமகளும் அவரின் கணவரும் எளியோருக்கு பணிபுரிய முன் வருவோருக்கு நிலம், மானியம் முதலானவைகளை வழங்குவதாக வாக்களித்தார். முதலில் வின்சென்ட் இதற்கு தலைமையேற்க முற்றிலும் தயங்கினார். ஆனால் நாளடைவில் இப்பணியை ஏற்றுக்கொண்டு வின்சென்சியேன் என்ற துறவற சபை குருக்களை உருவாக்கினார். இவர் வியத்தகு பணிகள் பல புரிந்தாலும் இவருடைய பணிகளால் ஒரு துறவற சபை தோற்றுவித்து பிறரன்பு சகோதரிகள் என்ற ஒரு பெண்களுக்கான சபைகளையும் இவர் தோற்றுவித்தார். இவற்றோடு நின்று விடாமல் மூன்றாம் சபை ஒன்றையும் அவர் காலத்தில் தொடங்கினார். இச்சபையினர் ஆழ்ந்த தியாக உணர்வுடன் ஏழை எளியோரின் கண்ணீரை இயேசுவின் பெயரால் துடைக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்துடன் அன்று போல் இன்றும் திருச்சபையின் எல்லா பகுதிகளிலும் அன்பையும் இரக்கத்தையும் பரப்புகின்றனர். இதில் வியப்பு என்னவென்றால், வின்சென்ட் இயல்பாக சினமோ உருவானவராக காணப்பட்டவர். கடவுளின் அருள் எனக்கு இருந்திருந்தாவிடில் நான் இறுதி வரை கல் மனதினாக எல்லோருக்கும் சுமையாக இருந்திருப்பேன் என்கிறார். திருச்சபையில் இருக்கும் எல்லா கொடை நிறுவனங்களுக்கும் பாதுகாவலராக பாப்பரசர் 13ஆம் சிங்கராயர் வின்சென்டை அறிவித்தார். தல திருச்சபையில் நாம் காணும் வின்சென்ட் பவுல் மூன்றாம் சபையினரிடம் தாராளமான பொருளுதவி கொடுத்து அவர்கள் இயேசுவின் பெயரால் இன்னும் இறையரசு பணியை, அன்பு பணியை முன்னெடுக்க நாம் உதவி செய்வோம். விசுவாச கண்ணால் ஏழைகளை பார்க்கும்போது எளிமைத்தனத்தை தெரிந்து கொண்ட இறைமகனின் வடிவத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். எனவே இயேசுவின் மனப்பான்மையை நமதாக்கி கொண்டு அவரை பின்பற்றி ஏழைகளை பேணுவோம், ஆறுதல் அளிப்போம், உதவி புரிந்து அவர்களை ஆதரிப்போம். கடவுள் ஏழைகளை அன்பு செய்கிறார். ஏழைகளை அன்பு செய்வோரையும் அன்பு செய்கிறார். அவர்களின் இடு கண்களில் பங்கேற்கும் திருத்தூதர் பவுல் கூறுவது போல எல்லோருக்கும் எல்லாமாக நடப்போம், பிறருடைய துயர் துடைப்பதில் மிகுந்த பங்கேற்போம் என்ற வின்சென்டேன் அவருடைய வாழ்வை உணர்ந்து கொண்டு பயணிப்போம். இறைவன் என்றும் நம்மோடு.